எல்லா புகழும் இறைவனுக்கே. யாரடி நீ மோகினி படத்தின் மூலியமா ஜோடியாக நடித்த தனுஷ் அண்டு நயன்தாரா இவங்களுக்குள்ள ஒரு மோதல் ஒன்று தொடங்கி இருக்குது. இந்த பிரச்சனையில் வந்து பார்த்திங்கன்னா யாருடா கொண்டாட்டமும் கும்மாளமும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கங்குவா படத்துடைய டீமுக்கு தான் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வசூல் ராஜா படத்தில் வர்ற மாதிரி இவரை தூக்கி போட்டுட்டு அவரை தூக்கி அட்மிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தனுஷ் அண்டு நயன்தாராவை மீடியாவில் தூக்கி அட்மிட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் கங்குவா வந்து அட்டர் ஃப்ளாப் அட்டர் ஃப்ளாப் தான் உறுதி ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் அதை கண்டுக்க தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிக்கிறாங்க. சமீபத்தில் விக்னேஷ் சிவனுக்கும் இவங்களுக்கும் திருமணம் நடந்துச்சு. சமீபம் இல்லை, அது ரெண்டு மூணு வருஷம் ஆகுது, மூணு நாலு வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த திருமணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவிஎம் மாம்ஸ் தான் வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருந்தார். டைரக்ட் பண்ணி அது நெட்ஃப்ளிக்ஸ் கூட அந்த படத்தை ஸ்ட்ரீமிங் பண்ண போகிறதா இருந்தாங்க. அதுக்கு நடுவில் ஏதோ பிரச்சனை, அதனால் அது கொஞ்ச நாள் தள்ளி வைக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இந்த படத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா நடித்த பல ஃபுட்டேஜ், அவங்களுடைய பழைய படங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஃபுட்டேஜ்லாம் வந்துட்டு இந்த விக்னேஷ் சிவனுடைய மேரேஜில் வந்து பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் ஒரு காட்சி தான் வந்துட்டு நம்ம நானும் ரவுடி தான்ங்கிற படத்துலேருந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ டைம்னு கேட்டிங்க, பெரிய டைம்லாம் கிடையாது, வெறும் மூணு செகண்ட் அப்படிங்கிறாங்க. மூணு செகண்டுக்காக அதை பயன்படுத்தப்பட்டிருக்கிறோம். அதுக்காக காப்பிரைட்ஸ் வந்து தனுஷ் கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் மேலே கேட்டிருக்கிறதா ஒரு தகவலை வந்துட்டு வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க நயன்தாரா. இதுக்கு தனுஷ் சைடு இன்னும் விளக்கம் கொடுக்கல, அவர் வந்தால் தான் தெரியும். இது மூணு வினாடியா மூணு நிமிஷமா எது எப்படியோ காப்பிரைட்ஸ் அப்படிங்கும்போது அதை வந்துட்டு அவங்க கிளைம் பண்ணுறதுக்கு யாருக்கு ரைட்ஸ் இருக்கோ அவங்க கேட்டாங்கன்னா இவங்க கொடுத்து தான் ஆகணும். பட் இவங்க பரஸ்பர நண்பர்கள் அப்படிங்கிறதுனால எத்தனை கோடிங்கிறத பேசி வேணான்னா தீர்த்துக்கலாம். ஸோ அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நானும் ரவுடி தான் படத்தில் இருக்கக்கூடிய ஃபுட்டேஜை நாங்கள் எடுக்கலை, நாங்கள் மொபைலில் எடுத்த ஒரு ஃபுட்டேஜை தான் அதுக்கு பயன்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஸோ தனுஷ் வந்து பேசினாதான் இதுக்கு சரியான தகவல் என்னன்னு தெரியும். இவங்க பிரச்சனையில் கங்குவாவை விட்டாச்சு அப்படிங்கிற ஒரு மனசு வார்த்தை எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.